வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி நூற்றி அறுபத்தி ஆறில் நான்கு யுத்த காண்டம், ஒன்பது மூவாயிரர் வதைப்படலம் என்ற திருவிருத்தங்கள் நான்காம் நாட் பகலே மூவாயிரர் வதை நிகழ்ந்ததாக கூறப்பட்டுள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் யுத்த காண்டம் மூவாயிரர் வதைப்படலம். ஆயது ஓர் காலை மூவாயிரத் தொகை மேயின மைந்தர்கள் வினவீதலாம் மாயிரு விசும்பினை அளாவு மன்னவன் கோயிலை அடைந்தனர் குழுவோடு ஏகினார். துன்னுறு பழியனும் சூரை எற்றிட இன்னலம் தென்திரை எரிய வைகிய மன்னியல் நோக்கியே வணக்கம் செய்து எழி முன்னர் நின்று இணையன மொழிதல் மேயினார். புறம் மிகும் இலக்கரும் ஒழிந்த எண்மரும் பெருவிரல் மொயம்பனும் பிறரும் உற்றுழி எரிமுகன் ஒருவனை ஏவினாயவன் செருவினை அவரோடு செய்ய வல்லனோ. வலியவர் தம்மையும் வரம்பின் மிக்குறின் மெலியவராயினும் வென்று போவரால் உலகினில் வழக்கம் ஈது உணர்ந்திலாய் கொலோ கலை பயில் கற்பூடை காவல் மன்னனே. பொட்டலர் குழுவினுள் ஒரு மகன் தனை விட்டனை மேல் வரும் வினயம் ஓர்ந்திலை அட்டுரு தாரினாய் அமரில் அங்கு அவன் பட்டனன் என்றிடில் பரிதல் பாலையோ. தீமுகன் ஒருவனுக்கு இறங்கித் தேம்பலை யாம் உளம் இரணியன் இன்னும் புற்றுளன் தாமரை மகிழ்நனை தலைப்படுத்திய கோமகன் உளன் ஒரு குறை உண்டாகுமோ. நன்னலராயினோர் நலிந்து செற்றிட கண்ணகல் தேர்ப்பறி களிறு தானவர் எண்ணிலமாய்ந்தவென்று இறையும் மாகுலம் பண்ணலை ஐயா பரிசு கேட்டினீ.
ஏழ் எனும் கடல் பரந்திடினும் நின்னடி சூழ்தரு படைக்கு ஒரு தொலைவும் இல்லையால் ஊழியும் அழிகுறா ஒருவனீ இவன் பீழையின் உருவதும் பெருமைப்பாலதோ. நின்று வானளவு எல்லாம் நிவந்த மேருவாம் குன்றினோர் திணை துணை குறைந்தது அன்னதால் குன்றுணம் தானை உள் துன்னலார் பொற இன்று காராகவே இறந்த சேனையே. சிறந்திடும் தலைமையும் திரளும் ஆக்கமும் மறந்தனை யாகியே வலியன் ஆகுநீ இறந்தவர் தமை நினைந்திரங்கல் பாலையோ புறம் தருகின்றது ஓர் அமரர் போலவே. அண்டர் தம் முதல்வனை அயனை மாயனை சண்டனை பவனனைத் தழலை யாரையும் விண்தொடர் செலவினில் விரைந்து பற்றியே கொண்டு அணை சிந்தனம் பொறுப்பது ஆகுமேல். விண்ணினை அலைக்கவும் மேரு வெப்பொடு மண்ணினை மறிக்கவும் வடவை மாற்றவும் எண்ணினை எண்ணினும் யாங்கள் எந்தை நின் உன் நினைவின்படி முடித்தும் ஒல்லையில் பன்னுவது என் பல பணித்தியாங்கள் போய் முன்னொரு பூதரை முரண்கொள் வீரரை பின்னொரு கந்தனை பிறரை ஈண்டு ஒரு கண்ணலின் வென்று நின் கழல்கள் காண்டுமால் என்று இவை புகரலும் இடுக்கண் நீங்கியே நன்று இது மைந்தர்கள் நடமின் போர்க்கென வந்திரல் முதல்வனை வணங்கிக் கை தொழா நின்றவர் ஏவரும் நீங்கினாரோ. வண்ணச்சிலை கொண்டனர் வான்கவசம் துன்னுற்றிடுவித்தனர் தூணியினை வெண்ணில் செறிவித்தனர் வெவ்விரலில் பொன்னுற்றிடும் புட்டில் புனைந்தனரால். சீர்புக்குருகைப் படை செங்கை கொளாத் தார்புக்கமர் தும்பைதனைத் தரியா மார்புக் கலமாக் கலன்வக்கமிடாத் தேர்புக்கனர் வந்தன சேனைகளே. சங்கங்கள் முழங்கின தன்னுமை கோடு எங்கும் எம்பின வெண்படகம் துங்கம் கெழுபேர் இது வைத்தனவால் அங்கு அங்கு உறும் உற்றனவாம் எனவே. அவுணப்படை எண்ணில ஆற்றல் மிகும் கவளக்கரி எண்ணில காமரு சீர் இவுளித்தொகை எண்ணில வீட்டமுறா புவனுற்றிடு தேரும் உலப்பிலவே. முழங்குற்றன பல்லியமும் மதமாத்தழங்கு உற்றன தேர் ஒலி தந்தனவால் அழுங்குற்றனவாம் பரியாங்கு அவைகள் விழுங்குற்றன பாரொடு விண்ணினையே. நீடுற்றிடும் தேர்களின் நீள்துவசம் ஆடுற்றன தாரில் அளித்தொகுதி பாடுற்றன வெண்கொடி பாருமிசை கூடுற்றன கூலி குனித்தனவே.
தொகை யானை கடம்மொடு சூழ்கரியின் தகையாயின தானவர் தம்முருவம் சிகையாரழலாயின சென்னி எழும் புகையானது வான் எழு பூழியதே. இப்பான்மை அது ஆகி எழுந்து படை அப்பால் விரவுற்றுழி அன்னது கண்டு ஒப்பாருமில் சூரன் உகந்தருள் கூர் மெய்ப்பாலகர் சென்றனர் வெய்தனவே. மூவாயிரத்தானைகள் முந்து செல ஏவாம் என வெம்மை கொடே குதலும் தேவானவர் கண்டனர் சிந்தை வெறியாவாயன அஞ்சி அழுங்கினரே. அக்காலையின் மூவகையாயிரர் உன்னை கார்புவி சென்று விரைந்தன போல் தொக்காடல் புரிந்திடு தொல் நிலமேல் புக்காரது கண்டனர் பூதர்களே. எதிர்கின்றனர் பூதர்கள் ஏற்றனரால் முதிர்கின்ற சினம் கிழுமொய்ய உணர் அதிர்கின்றன பேரிகள் அண்டமெலாம் பிதிர்கின்றன நேமி பிளந்ததுவே. வாழ் கொண்டு எரிகின்றனர் வல் எழுவுத்தோள் கொண்டிடு வெங்கதை தூண்டினரால் தாழ் கொண்ட சிலை கணை தாம் சொறிவார் நீள் கொண்ட அலை அன்ன நிசாசரரே. சூலப்படை விட்டனர் தொல்பரிதி கோலப்படை விட்டனர் குந்தமுடன் ஆலப்படை விட்டனர் ஆடு குரல் சாலப்படை நின்று தளர்ந்திடவே. அடுகுற்றிடும் சூலமடல் கதைகள் தொடுகுற்றனர் நேமிகள் தூண்டிடுவார் விடுகுற்றனர் வெற்பினை வெவ்வசுரர் படுகுற்றனர் ஆத்தனர் பாரிடரே. வீழ்கின்றன பட்டிடும் வீரருடல் தாழ்கின்றன செம்புனல் சாய்ந்தனவால் ஆழ்கின்றன வேலையில் அங்கதன் வாய் மூழ்கின்றன பேய் கொடி மொய்த்தனவே. மரக்குஞ்சரமாயினவாம் பரிதேர் சிறக்கின்றன பட்டன தீய உணர் துறக்கின்றன ராவி தொலைந்திடுவார் இறக்கின்ற கணங்களும் எண்ணிலவே. காணாவது மூவாயிரர் கனல் வெஞ்சினம் திருகி கோணாகமதெனவே அடும் கொடும் பூதரை குறுகி நீணாகமது என விண்தொட நிமிர் வெஞ்சிலை குனியா வேணார் குணத்து ஒலி கொண்டனர் இது கொல் உறும் எனவே. வாங்குற்றிடு சிலை தன்னிடை வல்லே சரமாரி தூங்குற்றிடு புயலாம் எனச் சொரிந்தார் சொரிந்திடலும் ஏங்குற்றன பூதப்படை எரிகின்றன அது கண்டு ஆங்குற்றிடு கண வீரர்கள் அவுணர்க்கெதிர்புகுந்தார். தண்டத்தவர் தடந்தேரினை தகர்ப்பார் சிலர் தருவின் துண்டத்தவர் பரிமான் தொகை தொலைப்பார் சிலர் பாகன் கண்டத்தலை உருளும்படி உதைப்பார் சிலர் கரத்தால் அண்டத்தினில் அவர் தேரெடுத்தெறிவார் சிலர் அம்மா.
எழு கொண்டவர் தடமார்பினில் எறிவார் சிலர் எறிவாய் மழு கொண்டவர் சில இற்றிட எறிவார் சிலர் வரையின் குழு கொண்டவர் அணிகம் தனை கொல்வார் சிலர் வார்வில் பழுக்கொண்டிடு கவடாம் எனப் பறிப்பார் சிலர் முறிப்பார். தாவாதுயர் கண வீரர்கள் சமரிவ்வகை புரிய மூவாயிரர் எனும் மைந்தர்கள் முனியாச் சிலை குனியா ஓவாதுக முடிவெல்லையில் உருமுச்செறிவன போல் தீவாய் உமிழ் கனல் வாளிகள் சொரிகின்றனர் தெரிந்தே. நேர்புற்றமர் புரிகின்றவர் நெடும் தீவடிக்கணைகள் மார்புற்றிடத் தடந்தோளெனும் வரை உற்றிட முகத்தின் சார்புற்றிட கரமுற்றிட தாளுற்றிடச் செந்நீர் சோர்வுற்றிடத் தளர்ந்தே மனம் துயர் உற்றிட நின்றார். கலக்கித் தடமலர் சிந்திடும் களிராமென அடல் செய்விலக்கற்கு அரு மூவாயிரர் வில்லாண்மையும் வல்லார் அலக்கண்படு கணவீரர்கள் அழிகின்றது நோக்கி இலக்கத்தரில் ஓர் ஆயிரர் எரியாம் எனச் செயிர்த்தார். குன்றே எனமிசை போகிய கொற்றப் புயத்தவன் முன் சென்றே தொழுதிற்போரினை சிறியேங்களுக்கருண்மோ என்றே உரைத்தனர் வேண்டலும் இளையோன் அதற்கிசையா நன்றே அமர் செய்ய நீவீர்கள் நடமின் என அகன்றார். விசயன் சயன் இடபன் கர வீரன் நதிகோரன் அச்சலன் நதி குணன் வாமனன் அனந்தன் அகளங்கன் பசையில் புகழனகன் சதவலி மாருதன் வருணன் சசிகண்டகன் முதலாயிரர் சமரின் தலை புகுந்தார். முன்புற்றிடும் அவர் யாவரும் மூவாயிரர் எதிர்போய் கந்தக் கடவுளை அன்பொடு கருத்தில் தொழுதேத்தி மைந்துற்றிடு தம் கார்முகம் வளையா வடிவாளி அந்தத்தினின் முகிலாம் என அவர் மேல் சொரிந்தார்த்தார். ஆர்க்கின்றது ஒரு பொழுதத்தினில் அவர் வில்வலி தன்னை மூர்க்கன் தருமரமைந்தர்கள் மூவாயிரர் காணா கூர்க்கின்றது ஒரு நெடுவாளிகள் குனிப்பில்லன பூட்டி சூர்கொண்டல்கள் தம்மோடமர் புரிந்தால் எனச் சொரிந்தார். மூவாயிரர் விடும் வாளிகள் முடுகிக் கடிதேகி தாவா விரலோராயிரர் தம் வாளியை அடுமால் மேவார் புகழ் விரல் மைந்தர்கள் வெவ்வாளிகள் அவுணர் ஏவானவை துணியும் படி எதிர் சென்றிடும் விரைவில். இவ்வாறமர் புரிகின்றுழி இலக்கத்தவர் தேரை தெவ்வாகிய மூவாயிரர் சிதைவித்தனர் சரத்தால். அவ்வாறு தெரிந்தே யமரவுணன் தருமைந்தர் கைவார் சிலையொடு தேரினை அழித்தார் கணை தூண்டி.
இலக்கத்தவர் எதிர்கின்றவரே மப்படு தேரை சிலை கண்படு நெடுவெங்கனை சிந்திச் சிதைவித்தே இலக்கண் பட மூவாயிரர் தொகை தன்னையும் நிறுவி மலைக்கண் படுமறி போல் புடைவரு தேரிடை புகுந்தார். சிலை போய்க் கடவிச் சென்றிடு தேர் போய் அடல் செய்யும் கொலை போய் அணிகம் போய் உளம் கொள்ளும் பெருமிதத்தின் நிலை போய் வெகுளுற்றே புவி நின்றோர் தமை பிணித்த வலை போகிய மானே என வளைத்தார் வய மைந்தர். பொலம்படு தேரொடு பொன்ற வன்மை போய் தலம்படும் அவுணர்கள் தளர்தல் மேயினார். இளம்படை வந்துழீதல் சான்றவர் குலம்படு துயரொடு குறையும் தன்மை போல். பறித்தனர் வரைகளைப் பழுமரம் பல முறித்தனர் வியர்ப்புறு மொயம்பர் தம் இசை செறித்தனர் அண்டமும் திசையும் ஞாலமும் மறைத்தனர் அமரரும் மருட்கை எய்தினார். தெவ்வரையாகிய சிறார்கள் தொன்மரம் கைவரை வீசலும் கணைகள் தூண்டியே இவ்வரை எனும் கணத்திருத்து வீட்டினார் ஐவரை வென்றி கொள்ள நிக வீரரே. அட்டு அடல் கொண்டிடும் அவுணர் இவ்வகை விட்டன கிரியலாம் கணையின் வீட்டியே நெட்டழல் பகடிகள் நிறத்தின் மூழ்குறத் தொட்டனர் உறுப்பெலாம் துளைத்தல் மேயினார். துளைத்திடுகின்றுழிச் சோரி சாய்ந்திட விளைத்தனர் ஒரு சிலர் இருந்திட்டார் சிலர் களைத்தனர் ஒரு சிலர் கனன்று நின்று போர் விளைத்தனர் ஒரு சிலர் பிறங்கல் வீசுவார். தேவரை வென்றுளார் சிலவர் மால்வரை காவலர் தேரினை கரங்களால் எடா மேவரும் புணரிவுள் வீசி ஆர்த்தனர் ஓ என அமரர்கள் புலம்பி ஓடவே. நீசர்கள் ஒரு சிலர் நேமி சென்றிட வீசிய தேரினும் விரைவின் நீங்குரா காசினிப்பாலராய்க் கார்முகம் வளையி ஆசுக மழை சொரிந்து ஆர்த்து பொங்கினார். மீண்டிடும் பொருணர்கள் விசிக மாமழை தூண்டிட அவுணர்கள் தொகையில் பற்பலர் காண்டலும் வடவையின் கணத்தில் சீறியே ஆண்டெதிர் புகுந்தனர் அசனி ஆர்ப்பினார். மரத்தொடு மறுத்தின மரம் கொள் கொம்பரை இருத்திடும் தன்மை போலெந்தை பின்வரு திறத்தவர் சிலைகளைச் செங்கை வன்மையால் பறித்தனர் முறித்தனர் படியில் வீசினார். பற்றலர் கொடுமரம் பறித்துச் சிந்து உழி செற்றமுடியம்பிரான் சேனை வீரர்கள் மற்றவரும் பதை பதைப்ப மான் கையால் எற்றினர் அனையரும் இடியில் தாக்கினார். பரவிய ஓரியும் பாலின் வேலையும் திரைகளை எதிர் எதிர் சிதறி ஆத்தெழி பொறு திறமே எனப் பொருவில் மற்றொழில் இரு திறவையவரும் மிகலியாற்றினார்.
கொடுந்தொழிலாரொடு கொற்ற வீரர்கள் அடைந்தனர் இவ்வகை ஆண்மை போரினை தொடர்ந்து நின்றியற்றியே தொல்லை வன்மை போய் உடைந்தனர் விசயனங்கொருவன் அன்றியே. இசை ஒரு தமரெலாம் இருந்து போதலும் விசயனே எனப்படும் வீரன் சீரியே வசை உறும் அவுணர்கோன் நகாரை கூற்றுவன் திசை ஒரு நகரிடைச் செலுத்துவேன் என்றான். வேணியின் மதிவுடை விமலன் நல்கிய வேண்குருவரி சிலை ஈறியலாதது தூணியின் இடை உறத் துணிற்று அன்னதை பாணியில் எடுத்தனன் சமரில் பாணியான். கரதலத்தெடுத்திடும் கார்முகம் தன்னை விரைவொடு கோட்டியே விசயன் என்பவன் ஒரு தனி மாறுதத்து ஓடிச் சூழ்வுரா சரமழை பொழிந்தனன் அவுணர் தங்கள் மேல். கரங்களை அறுத்தனன் கழல்கள் ஈர்ந்தனன் உரங்களை அறுத்தனன் உயர்த்தின் தோளொடு சிரங்களை அறுத்தனன் சிறைக்கானிடை மரங்களை அறுத்திடும் வண்ணம் என்னவே. அற்றன உறுப்பெலாம் அணுகித் தம்மில் வந்து உற்றன கூடிய உணர்வும் ஆவியும் மற்றவர் எழுந்தனர் வாகை வீரன் மேல் பொற்றைகளாயின பொழிந்து போர் செய்தார். தலையொடு கரங்களும் தாளும் தோள்களும் மெலிவொடு துணிந்தவர் மீட்டும் கூடினார். அலர்த்தரு பங்கயத்து அண்ணல் தன் இடை வலிது அவர் பெற்றிடுவரத்தின் தன்மையால். கண்டமும் மைம்பரும் கழலும் வாளியால் துண்டமது ஆயினர் தொக்குமேயினார். சண்டவெம்கால் பொறத்தணந்து சிந்திய தென்திரை நெடும் புனல் மீட்டும் சேர்தல் போல். பன்னரும் திரளினான் பகழிப்பாய் தொறும் மன்னவன் மைந்தர்கள் மாண்டு தோன்றுவார். மின்னது வந்து உழுவிழிந்து வெவ்விருள் தொல்நிலை எய்தியே தொடர்ந்து தோன்றல் போல். கையொடு சென்னியும் கழலும் மார்பமும் கொய்யும் முன் தொன்மை போல் கூட மைந்தர்கள் பொய்யென எழுந்தனர் உலகில் தேர்வுரில் செய்யுறு தவத்தினும் சிறப்புண்டாம் கொலோ. கண்டனன் விசயனாம் காளை ஆவி போய்த் துண்டமதாகியே துஞ்சினார் எழி மண்டமர் புரிவது மனத்தின் விம்மிதம் கொண்டனன் பொறுதிரல் குறைந்து நின்றனன். அகத்திடை விம்மிதமடைந்து நின்றுளான் திகைத்தனன் வரம் கொல் இச்செய்கை என்றனன் புகைத்து என உயிர்த்தனன் பொங்குகின்றனன் நகைத்தனன் இவர் செயல் நன்று நன்று எனா. தொட்டிடும் பகழியால் துணிந்து போர் இடைப்பட்டவர் எழுந்தனர் பகழி பின்னரும் விட்டிடினாவது என் மேவலார் தமை அட்டிடல் இன்று எனக் கரிது போலுமால். அன்னவர் தமை அடல் அரியதாமெனில் ஒன்னலர் படையொடும் ஒன்றிச் சுற்றியே பன்னெடு நாள் அமர்ப்ப இன்று நிற்பினும் என்னுயிர் கொள்வதும் எளிது அன்றால் அரோ.
வென்றிலன் இவர் தமை வென்றிலேன் எனில் சென்றெதிர் மாற்றலர் செருவில் வன்மை போய் பொன்றுதல் பெற்றிலன் பொதுவன் ஓர் மகன் கொன்றிடும் உலவையின் கொள்கையாயினேன். பற்றலர் தங்களைப் படுப்பன் யான் என வெற்றி கொள்வான் என விளம்பி வந்த யான் செற்றிலன் ஆகியே சிலையும் கையுமாய்க் கொற்றவனோடு போய்க் கூடலாகுமோ. மாற்றலர் வரத்தினர் மாயப்பான்மையர் ஆற்றவும் வலியரென்றறைந்து மீள்வனேல் தோற்றனன் என்று எமர் துறப்பரன்றியும் போற்றலர் விடுவர் கொல்புறம் தந்தேகவும். திட்டரின் மயங்கிலன் உணர்வும் பெற்றுளேன் எய்த்திலன் வலியொடும் இன்னும் நின்றனன் வைத்து இலன் புகழினை வசை ஒன்று எய்துவேன் செத்திலன் இருந்தனன் செயலற்றேன் என்றான். விண்டினை மாறுகொள் விசயன் இவ்வகை அண்டரும் துன்பு கொண்டு அகத்தில் உன்னுழி உண்டு ஒரு செய்கையான் உய்யுமாறு என கண்டனன் துயர்கடல் கடக்கும் வெற்றியான். ஆறு மாமுகப்பிரானன்றி இவ்விடை வேறு ஒரு துணையிலை மெய்மை ஈது என தேறினன் அவனடி சிந்தை செய்தனன் மாறு இழி அருவிநீர் வழியும் கண்ணினான். அண்ணலம் குமரனை அகத்துள் கொண்டுழி எண்ணிய எண்ணியாங்கு எவர்க்கும் நல்குவோன் விண்ணிடை ஒல்லையின் விசயன் என்பவன் கண்ணிடைத் தோன்றியே கழறல் மேயினான். கேளிது விசய ஒன்னார் கிளையினை முடிப்பான் உன்னி தாளொடு முடியும் கையும் தடிந்தனை தடிந்ததெல்லாம் மீளவும் தோன்றிற்றன்றே மேவலர் பெற்றதோராய் நீளமர் வயமின்றாகி நின்றனை தளரேல் நெஞ்சம். ஏற்ற பல்படைகள் தம்மால் இவர் தமைப்பன்னாள் நின்று வீற்று வீற்று அடுவையேனும் விழிகிலர் ஒருங்குவல்லே ஆற்றல் சேர்ப்படை ஒன்றுய்க்கின் அனைவரும் முடிவர் ஏது நாற்றலை உடையோன் தொல் நாள் நல்கிய வரமது என்றான். என்று இவை உரைத்து வள்ளல் இம்பறை அளித்தோன் சென்னி ஒன்றினை வாங்கி ஏனோர் உளமயலகற்றும் எந்தை வென்றி கொள் படையை நல்கி விசயனுக்களித்து மேவார் பொன்றிட இதனை இன்னே விடுக எனப் புகன்று போனான். தேர்ந்தனன் முருகன் வாய்மை சிறந்தனன் மகிழ்ச்சி உள்ளம் கூர்ந்தனன் யமலி ஊர்தி கொற்ற வெம்படையை வாங்கி ஆர்ந்தனல் அன்பில் பூசை ஆற்றினன் அதனையெல்லாம் போர்ந்தனன் அவுணர் தம்முள் ஒருவன் உன்மத்தனென்போன்.
ஈண்டிவன் அமர்களெல்லாம் இசை வரப்படையதொன்றால் மாண்டிட அடுவான் போலும் மற்றதன் முன்னர் மாயம் பூண்டிடு படையால் இன்னோர்க்கு இறுதியைப் புரிவனென்னா ஆண்டு தன் உளத்தில் உன்னி அவுணனப் படையை விட்டான். மாயவள் படையை முன்னம் விடுதலும் வள்ளல் நோக்கி தீ உமிழ்கின்ற காரி தின்படை செலுத்தச் சென்று பாயிருள் பரந்து நேரும் படையினைத் தடிந்து முப்பால் ஆயிரர் தமையும் சுற்றி அடல் செய்து மீண்டது அன்றே. ஒரு கணப்பொழுதின் முன்னர் ஓர் ஆயிரம் முப்பாலோரும் செருநிலத்து அவிந்தாரன்ன செய்கையை விசயன் காணா முருகனைப் பரவி நின்றான் முழுமதி தன்னை கண்ட பொறுதிரை புணரி என்ன ஆர்த்தனர் பூதரெல்லாம். ஏமுறு மவுணர் தானே இறந்திடாதெஞ்சிற்றெல்லாம் காமரு திசைகள் முற்றும் கதும் என விரிந்து போன மாமலர் பொழிந்தார் விண்ணோர் மற்றிவை அனைத்தும் நாடி கோமகன் முன்பு சென்றார் குறை கழல் அவுணர் தூதர். வெய்யவன் பகைவன் தாதை வியன் கழல் பணிந்து தூதர் ஐய நின் மைந்தர் முப்பால் ஆயிரர் தம்மை எல்லாம் ஒய்யன இலக்கர் தம்முள் ஒருவனே முடித்தான் ஈது பொய்யல சரதமென்ன பொறுக்கெனப் புலம்பி வீழ்ந்தான். வீழ்ந்தனன் பதைத்துச் சோர்ந்து வெய்து உயிர் தசைந்து விம்மி போழ்ந்திட நிலத்தை கையால் புடைத்தனன் புரண்டு வெற்பில் தாழ்ந்திடும் அருவி என்ன இழிபுனல் தாரை பொங்க சூழ்ந்தவர் அறற்ற மன்னன் துன்பமேல் துன்பம் வைத்தான். அன்னதோரெல்லை மைந்தர் அனைவரும் முடிந்ததோரா மன்னவன் இசைமை நீங்கி மாயிருந்தவிசில் தப்பி இன்னலின் மறிந்ததென்ன இரவியங்கடவுள் மேல்பால் பொன்னெடும் கிரியின் எய்தி ஒளியிலன் புணரி வீழ்ந்தான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.